يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار يا حنان يا منان يا لطيف.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حمدا طيبا مباركا. أشهد لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم. நம் தெரிந்த ஒன்றுதான், சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பச்சிளங் குழந்தையாக இருக்கும்போது பேசிய வரலாறு அறிந்ததே. ஆனால் ஹதீஸ் ஷரீஃபிலே மூன்று குழந்தைகள் பேசியதாக வருகின்றது. ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னொன்று ஃபிரோனுடைய காலத்திலே ஃபிரோனுக்கு தெரியாமல் ஃபிரோனுடைய அரண்மனையிலே ஃபிரோனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு வேலை அம்மா வேலைக்காரி ஈமான் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அம்மாவுக்கு பன்னெண்டு குழந்தைகள். ஃபிரோனுடைய மனைவிக்கு அந்த அம்மா தான் பணிவிடை செய்வார்கள். ஒரு சமயத்திலே தலையை வாருகின்ற நேரத்தில், சீவுகின்ற நேரத்திலே அந்த சீப்பு கீழே விழுந்து விட்டது. பிஸ்மில்லா சொல்லி எடுத்து விட்டார்கள். இந்த செய்தியை ஃபிரோனு காதில் விழுகின்றது. அல்லாஹ் என்று பிஸ்மில்லா சொல்லி ஏதோ வார்த்தை நீ சொல்லியிருக்கின்றாயே, எனக்கு தெரியாமல் என் அரண்மனையில் இன்னோரை மூ ஈசா மூசாவை ஈமான் கொண்டிருக்கின்றாயே என்று வரவழைக்கப்பட்டு அந்த அம்மாவுக்கு முன்னாலேயே பெற்ற குழந்தை பன்னெண்டு குழந்தை ஒவ்வொரு குழந்தையாக ஈமானை விடச் சொல்லி ஒவ்வொரு குழந்தையாக எண்ணெயில் அந்த குழந்தைகளை முக்கி எப்படி கோழியை பொறித்து எடுப்பது போல் அந்த ஒவ்வொரு குழந்தையும் எடுக்கப்படுகிறது. எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் முழு கோழியை அந்த எண்ணெயில் பொறித்து எடுப்போமோ அப்படி ஒவ்வொரு குழந்தையாக எடுக்கப்படுகின்றது. பன்னெண்டாவது குழந்தை மார்பிலை பால் அறிந்து கொண்டிருக்கின்றது. அந்த அம்மா பீரிட்டு அழுகின்றது.
அந்த குழந்தை அப்படியே எழுந்திருந்து அந்த குழந்தை மடுவிலிருந்து வாயை திறந்து, அம்மா அழுகாதே, உனக்கு மிகப்பெரிய சுவனம் இருக்கின்றது, இந்த நெருப்பை விட அல்லாஹ் உன்னை பெரும் நெருப்பை வைத்து காப்பாற்றுவான் என்று சொல்லுகின்ற நேரத்திலே அந்த அம்மா சொன்ன வார்த்தை, நான் இதை நினைத்து அந்த அழுகவில்லை, பன்னெண்டு குழந்தை நீயும் அழ அழப்போகின்றாய், இதை நினைத்து நான் அழுகவில்லை, எனக்கு என் தலையினுடைய ரோமத்து அளவு எனக்கு குழந்தை இருந்தாலும் கூட நான் அல்லாஹ்வின் பாதையில் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன், எனக்கு கொடுத்ததோ பன்னெண்டு குழந்தை என்பதாக நினைத்து அதை நினைத்து நான் வருத்தப்படுகின்ற சொன்னார்கள். ஒரு மன்னருடைய காலத்திலே ஒரு குழந்தை, அந்த குழந்தையை மக்களெல்லாம் பேசப்படுகின்றது, இது தவறாக பிறந்த குழந்தை, இது தகப்பன் இல்லாமல் குழந்தை பிறந்தை, இப்படி என்றாக மக்கள்கள் இசைப்பாடி தூவிக்கொண்டு இருக்கின்ற நேரத்திலே ஒரு சமயத்திலே அந்த பால் மடுவிலே குடித்து கொண்டிருக்கிற நேரத்திலே அந்நாட்டில் ஆளக்கூடிய மன்னர் அந்த வழியே சென்றார். அப்போ அந்த குழந்தை மடுவிலிருந்து வாயை எடுத்து, என் தகப்பன் வேறு யாரும் இல்லை, இதோ சொல்லுகிறாரே இந்த மன்னர் தான் என்று சொன்னது. ஆக அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ஒவ்வொன்றாக வெளிப்படுகின்ற நேரத்திலே பச்சிளம் குழந்தையில் பால் குடிக்கிற அந்த குழந்தை கூட அல்லாஹ்வின் அத்தாட்சி எழுத்து எம்பியதாக ஹதீஸ் ஷரீஃபில் நாம் காணுகின்றோம். நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இந்த மகஃபிரத்தின் நாள் இந்த நடுப்பத்தியிலே தவறை நினைத்து தனிமையிலே இருந்து அல்லாஹ்வில் அழுகக்கூடிய அந்த கண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரக நெருப்பு தீண்டாது. அல்லாஹ்வும் விரும்பக்கூடிய விஷயம் பாவ மன்னிப்பு. நபிமார்கள் வலிமார்கள் எல்லோருமே இந்த இரவிலே இரவு நேரத்திலே அதிகமாக அல்லாஹ்வை நினைத்து தன் பாவத்தை நினைத்து வருந்தி கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றார்கள். நமக்கு கிடைத்த இந்த பெரும் பாக்கியம் இந்த இரவிலே தனிமையிலே உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாவது உட்கார்ந்து தனிமையில் உட்கார்ந்து நாம் நினைத்து நம் தவறுகளை நினைத்து அல்லது அழுகை வரவங்க நினைத்து யாருமே இல்லாத தனி வீட்டிலே உட்கார்ந்து அல்லது யாருமே இல்லாத நடுநிசையில் உட்கார்ந்து நம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நினைத்து ஏதாவது தவறு செய்திருக்கோமா, யாராவது பொய் சொல்லியிருக்கோமா, யாராவது திட்டிருக்கோமா, ஏதாவது துரோகம் செய்திருக்கோமா நினைத்து, அல்லது இந்த நாள் குர்ஆன் ஓதவில்லையே, தொழுகையில ஏதாவது முன்பின் ஆக்கிட்டு இருக்குமா என்று தவ நினைத்து தன் தவறை நினைத்து அல்லாஹிடத்திலே, யா அல்லாஹ், இந்த நேரத்திலே இந்த நிமிடத்திலே ஏதோ ஒரு நான் இந்த தவறு நான் செய்து விட்டேன், இது உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்றாக மனம் உருகி நாம் என்ன செய்ய தௌபா செய்ய வேண்டும்.
தௌபா என்பது என்பது வெறுமனும் யா அல்லாஹ் நீ மன்னித்துக்கொண்டு அல்ல, நம்ம இடத்திலே உள்ளத்திலே ஓட வேண்டும். இந்த வருஷத்திலே இரண்டாயிரத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்னிலே இந்த மாதத்திலே இந்த தவறு யா அல்லாஹ் நான் செய்து விட்டேன், இது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். இன்னார் நான் சண்டையிலே ஏசி விட்டேன், இந்தார் நான் துரோகம் செய்து விட்டேன், பத்து ரூபாய் என் காசை என்ன செய்து நான் அபகரித்து விட்டேன், ஏதோ ஒரு காரணம் நம் அறியாமல் ஏதோ நடந்திருக்கும். நினைத்து பகல்ல நினைத்து இரவிலே மனசுல ஓடப்பட்டு அந்த தவறுகள் திருந்தப்பட வேண்டும். யா அல்லாஹ் இந்த தவறை உன்னை தவிர யாரும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதாக நினைத்து, அது எவ்வளவு பெரிய தவறாக இருந்தாலும் சின்ன தவறாக இருந்தாலும் சரியே, ஒரு பூச்சியை நாம் கொல்வதாக இருந்தாலும் சரியே, ஏதாவது ஒரு தவறு நாம் செய்திருந்தோம் என்றால் அதை நினைத்து இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தை வலியுறுத்தி சொல்லி, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானிலே தௌபாவுடைய வாசலை திறந்து வைத்திருக்கின்றான். அந்த தௌபாவுடைய வாசலை அல்லாஹ் எங்கள் தவறை மன்னித்து, எங்கள் ஊர் தவறை மன்னித்து, இந்த உலக மக்கள் தவறெல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பு கேட்கின்றோம், நீ மன்னித்து ஆக வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்து ஹக்கு சுபஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம் அல்லாஹ் மன்னித்து அருள்வானாக. வாஹிர் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வஅலா ஆலி அஹ்லில் பைத்தி வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீல் அன்பியாஇ முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.